வாங்க சார், வணக்கம். சுக்கிரனோட சேர்ந்து ஓர் ஆஸ்ட்ரோ டிராவல் போயிட்டு வந்துட்டீங்க போல. அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. சுக்கிரனே ஒரு உற்சாகமான, மனதை மயக்குகிற அழகான ஒரு அற்புதமான பிளானட்டு தானுங்களே. சுக்கிரன் உங்களோடு இருந்தது, இருப்பது எல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா? ரொம்ப நீளமான இந்த தசை மட்டும் சுபிட்சமா அமைஞ்சிட்டா அப்புறம் லைஃப்ல நமக்கு வேற எதுவுமே தேவைப்படாதுங்க. 20 வருஷத்து நீளமான தசை. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. சுக்கிரனின் அனுக்கிரக மழையால் உங்களின் வாழ்க்கை பயிர் வளர்ச்சியை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. என்ன சந்தோஷம்தானுங்களே? இப்போ வாங்க, சுக்கிரனுடைய நண்பர் சனி அவரோடு சேர்ந்து ஆஸ்ட்ரோ டிராவல் போக நம்மை கூப்பிடுகிறார். வாங்க, சுக்கிரனோட வேக வேகமாக டிராவல் போயிட்டு வந்துட்டோம் இல்லைங்களா? சனி விஷயத்தில் அந்த மாதிரி ஃபாஸ்ட் வாக்கிங் எல்லாம் முடியாதுங்க. ஏன்னா சனி ரொம்ப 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 நிதானமாக சுழன்று போகிற பிளானட் என்கிறதால அதனை நொண்டி என்கிறார்கள், மந்தன் என்கிறார்கள். ஆமாங்க, சனியோட டச்சில் இருக்கிற காரியங்கள் எல்லாமே கொஞ்சம் மெத்தனமாக தான் நடக்கும். அதாவது மெதுவாகத்தான் நடக்கும். தாமதத்தை முழு அரசாட்சி செய்பவர் சனி தாங்க. ஆனால் சனி ஒரு நல்ல வேலைக்காரன், நல்ல கடுமையான உழைப்பாளி, ஆக மிகச்சிறந்த சிறப்பான காவல்காரன். 12 ராசிகளில் மகர ராசியும் கும்பராசியும் சனியின் ஆளுகைக்கு உட்பட்டவை. அதாவது ஆட்சி வீடுகள். இதுக்கு என்னங்க அர்த்தம்? இந்த இரண்டு வீடுகளிலும் சனி வலுவாக இருப்பார் என்பது தாங்க அர்த்தம். மகரத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய் நட்சத்திரங்களின் வழியாக சனி பயணிக்கிற போது பகை கிரகங்களின் சாரத்தை பெற்று பயணிக்கிறார். கும்பத்தில் செவ்வாய், ராகு, குரு நட்சத்திரங்களின் வழியாக சனி பயணிக்கிற போது ஒரு பகை கிரகம், ஒரு நட்பு கிரகம், ஒரு சம கிரகம் இவற்றின் சாரத்தை பெற்று பயணிக்கிறார். ரிசல்ட் என்ன தெரியுங்களா? கலப்பு ரிசல்ட்டு தாங்க. ஆனால் சனியின் பலம் ஆட்சி வலிமை என்பதால் வலிமையே வெல்லும் என்பதற்கு இணங்க சனியே வெல்வாருங்க.
மனுஷ மனம் அருவருக்கிற சில விஷயங்களை சனிதாங்க தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கிறார். உதாரணமா கெட்ட வாடை வீசுகிற சாக்கடைகள், கூவம் நதியைப் போல நிறைய கழிவு நீர்கள் கலந்து துர்நாற்றம் வீசி மூக்கை பொத்திக்கொள்ள வைக்கிற நீரோட்டங்கள், நீர் தேக்கங்கள் மற்றும் கழிவறைகள், குப்பை மேடுகள், அவற்றை தூய்மைப்படுத்துகிற தூய்மை பணியாளர்கள், இவை எல்லாமே சனியின் கண்ட்ரோல்ல தாங்க இருக்குது. கருப்பு கலர் தாங்க சனியோட ஃபேவரிட். சனியே ஓர் இருட்டு கிரகம் தானே. ஏன் இருட்டு? சூரியனிலே இருந்து அவ்வளவு தூரத்தில் இருக்கிற சனிக்கு எப்படிங்க ஒளி கிடைக்கும்? அதனாலே தாங்க அது டார்க் பிளானட். கருப்புக்கு காரகனான சனிக்கு கருப்பு எள் மற்றும் எல்லா கருப்பு நிற தானியங்கள், கருப்பு நிற காகம், கருங்குவளை மலர், கருப்பட்டி, கருநிற எருமை, கருப்பு நிற வஸ்திரங்கள், கருப்பு எள்ளிலிருந்து பிழியப்பட்ட எள் எண்ணெய், மற்ற எண்ணெய் வகைகள் எல்லாமும் சனியின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டே இயக்கம் பெறும். சனியோட கையில தாங்க நம்ம ஆயுள் கணக்கு இருக்கு. நம்ம ஆயுள்காரகன் அவர்தாங்க. நம்ம ஜாதகத்துல அவர் பொசிஷன் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு வையுங்களேன், அப்போ நம்ம ஆயுளும் ஸ்ட்ராங் தானுங்க. அதாவது நோய் நொடி இல்லாத தீர்க்காயுளுங்க. ஆனா அதுக்குள்ளே அவர் நம்ம ஆயுள்ல 3 முறை விசிட் அடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. சனி சூரிய மண்டலத்தை ஒரு ரவுண்ட் அடிக்க 29.5 வருஷங்கள், அதாவது கிட்டத்தட்ட 30 வருஷங்கள் எடுத்துக்கிறாருங்க. ஃபர்ஸ்ட் விசிட்டுக்கு மங்கு சனின்னு பேருங்க. செகண்ட் விசிட்டுக்கு பொங்கு சனின்னு பேருங்க. தேர்டு விசிட்டுக்கு பாத சனி அல்லது மரண சனின்னு பேருங்க. இது ஒன்னொன்ன பற்றியும் கொஞ்சம் விளக்கமாக பின்னால இன்னொரு சமயம் தனித்தனியாக சொல்கிறேங்க. இப்போ இந்த ஒவ்வொரு விசிட்லேயும் ஜன்ம ராசியிலே சனி வர்றப்போ அந்த ராசியிலே ஒரு 2.5 வருஷமும், ஜன்ம ராசிக்கு முன் ராசியிலே ஒரு 2.5 வருஷமும், ஜன்ம ராசிக்கு பின் ராசியிலே ஒரு 2.5 வருஷமும், ஆக மொத்தம் இந்த 7.5 வருடம் என்பது 7.5 நாட்டு சனி என்ற பெயரில ஒவ்வொரு ஜாதகத்திலேயும் ஒரு முக்கியமான இம்பாக்டை ஏற்படுத்துகிறது என்பது ஜாதகவியலாளர்களின் அழுத்தமான பரவலான கருத்து. 7.5 நாட்டு சனி பொதுவாக நல்ல பலனை தருவது இல்லை. சோதனைகளையும் கஷ்டங்களையும் மட்டுமே நிறைந்த அளவில் கொடுக்கும். விலகிச் செல்கிற போது நிறைந்த அளவில் கொடுத்துவிட்டுத்தான் செல்லும் என்பதும் ஜோதிட வல்லுநர்கள் ஏற்றுக்கொண்டுள்ள ஒரு கருத்தே ஆகும். இது தவிர இன்னும் அர்த்தாஷ்டமச்சனி, அஷ்டமச்சனி, கண்டகச்சனி என்றெல்லாம் வேறு இருக்கிறது. அஷ்டமச்சனி ரொம்ப பயமுறுத்துகிற ஒரு கேட்டகரிங்க. கண்டகச்சனியும் அப்படித்தாங்க. ஜன்ம ராசியிலிருந்து 4வது இடத்துக்கு சனி வருகிற போது அது அர்த்தாஷ்டம சனி ஆகிறது. அதுவே 8ஆம் இடத்திற்கு வரும்போது அஷ்டமச்சனி ஆகிறது. 7ஆம் இடத்தில் சனி நிற்கும் போது அது கழுத்தை பிடிக்கும் கண்டகச்சனி ஆகிறது. ஆக சனியின் ஆதிக்கம் நம்மை நிம்மதியாக மன சந்தோஷத்தோடு இருக்கவே விடுவதில்லை. 19 வருட சனி திசை காலத்தில் விரயசனி, ஜன்மசனி, பாதசனி 7.5 வருஷங்களும், அர்த்தாஷ்டமச்சனியும் அஷ்டமச்சனியும் 5 வருடங்களும், கண்டகச்சனி 2.5 வருஷங்களும், மொத்தம் சனியின் கடுமையான தாக்கத்தில் துன்பங்கள் துயரங்களுக்கு மத்தியில் நம் வாழ்வு கணக்கில் முழுதாக 15 வருஷங்கள் அவரின் ஆக்கிரமிப்பின் கீழ் வருகிறது. மீதியுள்ள 4 வருஷங்கள் நமக்கெல்லாம் அவரின் பிடியிலே இருந்து ஒரு தளர்வுன்னு வச்சுக்கங்களேன். வேறு எந்த கிரகத்தின் தசைக்கும் இந்த மாதிரியான உட்பிரிவுகளெல்லாம் கிடையாது. இந்த விஷயத்துல சனி தசை மட்டும் ஸ்பெஷலுங்க. மகாராஷ்டிரா மாநிலத்தில் சனி சிக்னாப்பூர் என்ற ஊரிலே இருக்கிற வீடுகள், கடைகள், ஏனைய இருப்பிடங்கள், தங்குமிடங்கள் எதற்குமே முன்கதவுகள் கிடையாதுங்க. ஏனென்றால் அந்த ஊரின் காவல் தெய்வமே சனிதாங்க. அதனால் எல்லா பொருள்களுக்குமே சனிதாங்க பாதுகாவலன். நம்புவது இந்த காலத்தில் கொஞ்சம் கஷ்டந்தாங்க. எதற்கும் ஒரு தடவை சனி சிக்னாப்பூர் போய் பார்த்து கேட்டுட்டு வாங்களேன்.
Shani Shingnapur, a doorless city which is under the control and protection of Shani. இந்த ஊரில் களவுகள் இல்லை, அதனால் கதவுகளும் இல்லை. ஆச்சரியமான விஷயந்தானுங்களே. காவல் நிலையம் உண்டு, ஆனால் அதில் திருட்டு வழக்குகள் பதிவாவது இல்லை. வினோதம் தானுங்களே. எல்லாம் சனி மகாராஜின் கடுமையான கட்டுப்பாடுகளின் காரணமாகத்தான். மீறினால் கடும் தண்டனைகள் உறுதியாச்சுங்களே. மனசுக்குள்ளே பயம் இருக்கும் தானே. உருவமற்ற சனிக்கல்லுக்கும் வெட்டவெளி வாசமே. கோவிலும் இல்லை, மேற்கூரையும் இல்லை, வெட்டவெளி சாம்ராஜ்யம் மட்டிலுமே. வெள்ளத்தால் இங்கே ஒதுங்கிய கருநிற சனிக்கல் இங்கேயே நிலை பெற்று அழகான மாபெரும் கோவிலாக உருமாறியது என்பதுவே பெரிய அதிசயம்தானுங்களே.
சனி சிங்கனாப்பூர் மகாராஷ்டிர மாநிலங்க. இப்போ தென்னிந்திய புதுச்சேரி மாநில சனிக்கோவில் பற்றி கொஞ்சம் சொல்கிறேன் கேளுங்க. திருநள்ளாறு என்பது ஊர் பேருங்க. உலகெங்கிலும் இருந்து சனிதேவனின் அருளை நாடி லட்சக்கணக்கான மக்கள் தினசரி விசிட் அடித்து வேண்டுதல் செய்யும் அற்புதமான ஒரு கோவிலுங்க. அருள்மிகு தர்பாரேணியேஸ்வரர் அருளாட்சி புரியும் சிவாலயமாகிய இதில் கோவிலின் முன்பகுதியிலேயே தனிச்சந்நிதியில் அமைந்து ஆயிரக்கணக்கான பக்தர்களின் வேண்டுகோளுக்கு செவிமடுத்து கருணை கடாட்சத்தை அள்ளித் தந்து எல்லோரின் மனங்களையும் குளிர்வித்து நிறைவளிக்கிறார் சனி தேவன். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஆலயம் அருள்மிகு தர்பாரேணீஸ்வரர் சிவாலயம் என அறியப்படுவதை விட திருநள்ளாறு சனீஸ்வராலயம் என அறியப்படுவதே அதிகம். இந்த இடத்தில் நிடத நாட்டு மன்னன் நளன் அனுபவித்த சனி கொடுமைகளை பற்றி கொஞ்சம் மேலோட்டமாக சொல்கிறேன் கேளுங்க. சனி தசை காலத்தில் அவருடைய ஆக்கிரமிப்பு காலகட்டத்தில் அவரின் டார்ச்சர்ஸ் நம்மால் தாங்க முடியாத அளவுக்கு கடுமையாகவும் கொடுமையாகவும் இருக்கும் என்பதுதான் பொதுவாக ஜோதிடர்கள் சொல்லுகிற விஷயம். ஏன் இந்த கொடுமைகள், ஏன் இந்த துயரங்கள், ஏன் இந்த துன்பங்கள், இவை எல்லாவற்றுக்கும் நமக்கு கிடைக்கிற பதிலும் ஒன்றே ஒன்றுதான். சனி படு ஸ்ட்ரிக்டான நீதிமான் என்பதால் இந்த டார்ச்சர்ஸ் மூலமாகவே அவர் மக்களை நல்வழிப்படுத்துகிறார் என்பது தாங்க கான்செப்ட். தமயந்தி என்ற மனிதகுல பேரழகி சுயம்வரத்தில் தங்கள் கழுத்தில் மாலையிட்டு மணாளனாக ஏற்றுக்கொள்வாள் என்று எதிர்பார்த்த தேவர்குல கடவுள்கள் ஏமாந்தார்கள். மனிதகுலத்து நிடத நாட்டு மன்னன் நலமகாராஜனை தன் மணாளனாக மாலையிட்டு அவள் வரித்தபோது பொறாமை பொங்கிட தேவர்களை அவள் அவமானப்படுத்தி விட்டதாக பொங்கினார்கள். பொறுத்து கொள்ள முடியாமல் சனி தேவனிடம் தங்கள் ஆற்றாமையை வெளிப்படுத்தி எப்படியும் நலனை பழிவாங்கியே தீர வேண்டும் என்ற தங்களின் பொறாமை உணர்வினை காட்டி இணங்கச் செய்து நலனை பிடித்து பாடாய் படுத்த வேண்டும் என்று சனியின் மனதை கரைத்து தங்கள் பக்கம் ஈர்த்தார்கள். சனி இணங்கினார். தேவர்களுக்காக இச்செயலை செய்ய தயாரானார். ஆனால் நீதிமானாயிற்றே. ஆகவே 12 ஆண்டுகள் நல்ல சந்தர்ப்பம் நோக்கி காத்திருந்து நலன் கால் கழுவிய போது நீர்படாமல் இருந்த பகுதியை பற்றி கொண்டு அதன் பின்னர் தன் டார்ச்சர் பணியை தொடங்கினார். கார்கோடகனின் கடும் விஷம் உடலெல்லாம் பரவி உருவமே மாறிப்போய் மக்கள், மனைவியை பிரிந்த நளனின் வாழ்க்கை போக்கு அல்லோலகல்லோலமாயிற்று. துன்பங்களாலும் துயரங்களாலும் அல்லல் பட்டு இப்போதைய திருநள்ளாறு தெய்வ திருத்தலத்திற்கு வந்து திருக்குளத்தில் நீராடி தர்பாரண்யேஸ்வரர் சந்நிதிக்குள் வழிபாட்டுக்காக காலடி எடுத்து வைத்த அந்த கணமே சனிதேவன் நளனின் பிடிப்பை உதறிவிட்டு ஒரு மூலையில் சென்று ஒதுங்கி நின்று விட்டார் என்பது புராண வரலாறு. சனியின் கொடுமைகள் எல்லாவற்றிலேயும் இருந்து விடுபட்டு பழைய தேஜஸ், செல்வாக்கு, மனைவி, மக்கள், நாடு என்ற அனைத்தையும் தர்பாரண்யேஸ்வரரின் பெரும் அருட்பார்வையால் சித்திக்கப் பெற்றார் என்பதுவும் புராண வரலாறு. நளன் திருமுழுக்கு போட்ட குளம் நள தீர்த்தமாயிற்று. திருநள்ளாற்று சனி வணங்குவோர்க்கு நல்லதே அருளும் சனியானார். சனிக்கிழமைகளிலும் சனிப்பெயர்ச்சி நாட்களிலும் லட்சக்கணக்கான மக்களை தன்பால் ஈர்க்கும் சனி சேத்திரமாகவே மாறிப்போனது திருநள்ளாறு. சனிதேவனும் அனுகிரக சனிமூர்த்தியாகவே மாறிப்போயிட்டாருங்க. இத்தல கோயிலில் நம் காலடி பட்டாலே போதும், நம்மை பிடித்த சனி அவரின் கொடுமைத்தன்மைகளை எல்லாம் ஓரம் கட்டிவிட்டு ஒதுங்கி நின்று நம்மை ஆட்கொண்டு அனுகிரகிப்பதை மட்டுமே தன் முழு கவனத்திலும் கொள்வார் என்பதை தாங்க முழு நம்பிக்கையோடு அங்கே கூடுகிற லட்சக்கணக்கானோரின் வருகை சுட்டி காட்டுகிறது. இன்னும் 1000 விஷயங்கள் இதை போல சனியை பற்றி பேசிக்கொண்டே போலாங்க, டிஸ்கஸ் பண்ணலாங்க. இப்போ டைம் பீயிங் அவருக்கு பை சொல்லிடலாம். சனி போல கெடுப்பாரும் இல்லை, கொடுப்பாரும் இல்லை, அவர் கொடுக்கும் எதையும் தடுப்பாரும் இல்லை என்பது தாங்க ஜோதிட உலகம் நிறுவியிருக்கிற உண்மை. அடுத்த ஆஸ்ட்ரோ டிராவல் வேற ஒரு பிளானட்டோட மிக மிக விரைவில். அதுவரை Rengas Channel இன் அன்பான வணக்கங்களும் அளவற்ற நன்றிகளும்.